அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரிஷ். இந்த வீடியோ எதை பற்றி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, நம்ம வந்து காலேஜிலேருந்து வந்து எங்களை வந்து ஒரு ஃபார்ம் விசிட் கூப்பிட்டு போயிருந்தாங்கங்க. ஸோ ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பெரிய ஃபார்ம்னே சொல்லலாம். அதாவது ஹைடெக்குன்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது. இங்கே இருக்கிறதுலே கொஞ்சம் நல்ல ஃபார்மாக வந்து கூப்பிட்டு போயிருந்தாங்க. ஃபார்ம் பேர் பார்த்திங்கன்னா சர்தார் ஃபார்ம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. இங்கே வந்து என்னென்ன மாதிரியான ஆடுகள் இருக்குது, எப்படி எப்படியெல்லாம் மெயின்டைன் பண்ணுறாங்க, எந்த மாதிரியான யூனிட்ஸு, அதாவது வந்து ப்ரீடிங் யூனிட்டு, ஃபேட்னிங் யூனிட்டு இந்த மாதிரிக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை பற்றி, அப்புறம் வந்து இவங்க என்ன தீவனங்கள் கொடுக்குறாங்க, இந்த மாதிரியான கண்டென்ட் தான் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்க போகுது. ஸோ தொடர்ந்து மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையுமே வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ப்ரீடில் ஆரம்பிப்போம். இது ஃபுல்லாகவே என்ன ப்ரீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாமே சோஜத், பியூர் சோஜத் ப்ரீடு தான் எல்லாமே. இதில் வந்து கொஞ்சம் மட்டும் சிரோகி வச்சுருக்காங்க. ஏன் அப்படின்னா ஸோ அந்த இதுவுமே இருக்கட்டுமே அப்படிங்கிறதுனால வந்து சிரோகி ப்ரீடு வச்சுருக்காங்க. சோஜத், இந்த சோஜத் ப்ரீடு வந்து பார்த்திங்கன்னா வந்து அதோடைய பிறப்பிடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து பாலி டிஸ்ட்ரிக், சரிங்களா? பாலி டிஸ்ட்ரிக்டில், ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய பாலி டிஸ்ட்ரிக்டில் தான் வந்து அதோடைய பிறப்பிடம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இந்த ப்ரீடோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னெல்லாம் பெருசாக ஒன்றும் சொல்லலாம் அப்படின்னா வந்து எதை சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட வெயிட் கெய்னிங் ரேஷியோ. இதில் வந்து வெயிட் கெய்னிங் ரேஷியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அதாவது மேல் ஆண் கிடாய் வந்து 50 முதல் 60 கிலோ, இது ஒரு ஆவரேஜ் தான். இதுக்கு மேலேயும் வந்து போகலாம். இந்த ஃபார்மில் நான் பார்க்கையில வந்து எனக்கு தெரிஞ்ச அந்த கிடாயெல்லாம் பார்க்கும்போதே தெரியும் 80 90 கிலோ 100 கிலோ கண்டிப்பாக சாலிடாக இருக்கும். இப்போ 50 60 அப்படிங்கிறது வந்து 50 முதல் 60 அப்படிங்கிறது வந்து ஒரு ஆவரேஜான ஒரு வெயிட்டு தான். அதுக்கப்புறம் வந்து ஃபீமேல் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அதாவது பெண் ஆடுகள் பார்த்தீங்கன்னா வந்து 40லேருந்து 50 கிலோ வந்து ஒரு ஆவரேஜான வெயிட்டு தான் இது. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து மொத்தம் வந்து இவங்க எத்தனை ஆடு வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 450லேருந்து 550, அதாவது ஆடு கிடாய் குட்டிகள் எல்லாமே சேர்த்து 550 வரைக்கும் இருக்குது ஒரு அப்ராக்சிமேட்டாக சொன்னாங்க. இவங்க வந்து வருஷத்துக்கு ஒரு 300 கிடாய் குட்டிகளாவது வந்து சேல் பண்ணுவோம் அந்த மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. வருஷத்துக்கு 300 கிடாய் குட்டிகள். இதில் வந்து என்னென்ன யூனிட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து மெயினாக வந்து ப்ரீடிங் யூனிட் இருக்குது. அப்புறம் வந்து அந்த குட்டிகளை வந்து க்ரோயிங் யூனிட், அதாவது ஃபேட்டனிங் யூனிட்டு, இந்த ரெண்டு யூனிட்டுமே வந்து இங்கேயே வச்சுருக்காங்க. அதாவது வந்து குட்டிகள் வந்து இவங்க வந்து வெளியில் எடுக்கிறதே கிடையாது, இங்கேருந்தும் வந்து சின்ன குட்டிகளாக கொடுக்குறதும் கிடையாது அப்படின்ட்டாங்க. தாயாடுகள் வச்சு தாயாடுகள்லேருந்து வந்து குட்டிகள் ஈனி அதை வளர்த்து அதையும் வந்து திரும்ப கறிக்காக வளர்த்து அந்த மாதிரி தான் சேல் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இதில் வந்து எங்கள் சார் சொன்னாங்க, ஒவ்வொரு ஆடும் வந்து 60,000 70,000 விற்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில, எனக்கு உருட்டு மாதிரியே தெரிஞ்சிச்சு. ஏன் அப்படின்னா வந்து ராஜஸ்தானில் வந்து கறியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 550லேருந்து 600 ரூவா தான் இருக்குது. சில இடங்கள்ல 500 ரூபாய்க்குமே கிடைக்கிது அப்படின்னு கேள்விப்பட்டேன். அப்படி இருக்கும்போது வந்து உயிரிடை வந்து உங்களுக்கு ஒரு 20 கிலோ இருந்துச்சு அப்படின்னா இதெல்லாம் வந்து நல்ல வளர்ப்புங்க. குட்டி பார்த்தா குறுக்கில் கையே வைக்க முடியாது, அந்த மாதிரிக்கு வந்து நல்ல சரியான வளர்ப்பு. அந்த கிடாய்கள் வந்து கண்டிப்பாக 20 கிலோ இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து 12லேருந்து 13 கிலோ கறி டேம் ஷோருங்க, சூப்பராக விழுந்திருக்கும். அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. அப்படி பார்த்தோம் அப்படின்னாலும் வந்து இங்கே உள்ள மதிப்புக்கு வந்து ஒரு 500 ரூவா கிலோவுக்கு போட்டோம் அப்படின்னாலுமே வந்து ஒரு 6,500 ரூவா அந்த ரேஞ்சு தான் வரும் உயிரடைக்கு இருக்கிற 20 கிலோ கிடாயை. ஆனால் இவங்க வந்து என்ன கணக்கில் சொன்னாங்க அப்படின்னு தெரில. ஆனால் வந்து 60,000 70,000 விற்கலாம், கண்டிப்பாக விற்கலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஆட்டுக்கு கிடாய்கள் எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த பட்சத்தில் வந்து 60,000 70,000 ரூபாய்க்கு நம்மளே எடுத்திருப்பாங்க, நிறைய பேர் எடுத்திருப்பாங்க, 1,00,000 ரூபாய்க்கு மேலேயும் எடுத்திருப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த பியூரிட்டி, அந்த ப்ரீடோட பியூரிட்டிக்காண்டி. அதே மாதிரி எல்லா கடாயும் விற்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. அதில் சில கடாய்கள் வந்து கண்டிப்பாக அந்த ரேட்டுக்கு விற்பாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து மிச்சம் உள்ள கடாய்களை வந்து கறி பர்பஸுக்காண்டி தான் விற்றாகணும். இப்போ நம்ம ஊரில் எல்லாம் வந்து ட்ரே அப்படின்னா எப்படி இருக்கும், ஃபுல்லாக இரும்பில் செஞ்சுருப்பாங்க, அந்த மாதிரி தானே. இரும்பில் தான் மேக்ஸிமம், இல்லாட்டி கூடி போனால் அந்த பிவிசி பைப்பு, அந்த பெரிய பிளாஸ்டிக் பைப்பை வந்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா வந்து ட்ரம்மை கட் பண்ணி வச்சுருப்பாங்க, பிளாஸ்டிக் ட்ரம்மை. ஸோ இங்கே வந்து ரொம்ப புதுசாக இருந்துச்சு. என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இரும்புலேயுமே இருக்குது. இன்னொரு சைடில் ஃபுல்லாகவே வந்து கல் தான். அதாவது நம்ம இந்த சைடில் ராஜஸ்தானில் வந்து இந்த கிரானைட்டு இந்த மாதிரி கல்லுகள் வந்து ரொம்ப விலை மலிவாக கிடைக்கும். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் வந்து நம்ம மாட்டுக்கெல்லாம் அழி கட்டி விடுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஒரு செட்டப்பில் தான் இவங்களும் பண்ணி வச்சுருக்குறாங்க. ஸோ இப்போ அந்த ஆடுகள்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும், அது வீடியோ கிளிப்பிங்கில் வரும், பார்த்துக்கோங்க. ஸோ முதல்ல சொன்ன மாதிரியே தான் எல்லாமே சோஜத் ப்ரீடு. இந்த பார்த்தீங்களா இந்த கிடாய் தான். அது கண்டிப்பாக உயிரடைக்கு 80-90 கிலோ நல்லா இருக்குங்க. ஆனால் பல் சேர்ந்துருச்சு, பல்லை பார்க்க விடலை அவங்க. நான் அப்படியே பைய பிடிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தேன், ஆனால் ஆடை எதுவும் தொடக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க முதல்ல. ஆனால் வந்து பல் லைட்டாக காமிக்கும்போது வந்து பல் சேர்ந்த கடாய் தான், அது வந்து கன்ஃபார்முங்க. இது இந்த மூணுமே வந்து தனித்தனியாக வந்து ஆட்டுக்குன்னே வச்சுருக்காங்க. அப்படி இருந்துமே வந்து ஆடுகள் வந்து தனி ஷெட்டுலேயும், அதாவது சினை ஆடுகளை தனி ஷெட்டுலேயும், அதாவது செனை கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா தனியாக ஒரு ஷெட்டில், கிடாய் குட்டிகளை எல்லாமே தனித்தனியான ஒரு ஷெட்டில், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஆடும் குட்டியுமா, ஈன்ன ஆடு குட்டி இருக்கும் பார்த்திங்களா, குட்டியை ஒரு சைடு அடைச்சி அது பக்கத்துலேயே வந்து ஆட்டையும் அடைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஹீட்டுக்கு வர வேண்டிய ஆடுகள், அது ஹீட்டில் இருக்கக்கூடிய ஆடுகள், இதை எல்லாமே வந்து இனிமேல் வந்து சினை பிடிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஆடுகள் எல்லாருமே அந்த அன்னைக்கு வருங்க. கிடாய் கண்டிப்பாக 100 கிலோங்க, அதில் எந்த வித மாற்றமுமே கிடையாது. கண்டிப்பாக 100 கிலோ கிட்ட கண்டிப்பாக நெருக்கியே இருக்கும். அந்த கிடாயில் தான் வந்து இத்தனை ஆடுகளையும் வச்சு மேட்டிங் பண்ணி எடுக்கிறாங்க. 2 கிடாய் 3 கிடாய் எல்லாம் கிடையாது. ஒவ்வொரு ஷெட்டுக்கும் வந்து ஒரே ஒரு கிடாய் தான். அதுவுமே நல்ல டாப் குவாலிட்டியான கிடாய்களை மட்டும்தான் வச்சுருக்காங்க. அதனால தான் இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல டாப் குவாலிட்டியான குட்டிகள் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்குது. ஆனால் குட்டி பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அது ஒரு 4 மாதம் 5 மாதத்துக்கு அப்புறம் வந்து அதோடைய நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கும்போது வந்து 8-10 மாதம் ஆன குட்டிகள்லாம் வந்து சூப்பராக அருமையாக இருக்குதுங்க. அந்த ஒரு 3 மாதத்துலேருந்து ஒரு 5 மாதம் வரைக்கும் வந்து கொஞ்சம் அந்த குட்டிகள் எல்லாமே அந்த பால்குடி மறந்து வரும்போது கொஞ்சம் சம்பி தான் எந்திக்குது. அது எங்கேன்னு இல்லை, எல்லா இடத்துலையுமே அதுதான். அதையும் தாண்டி அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் தான் வந்து குட்டிகள் எல்லாமே நல்ல ஒரு வளர்ச்சி. இதுலேயும் பார்த்திங்கன்னா வந்து மேக்ஸிமமானது பெட்டை குட்டிகளும் கிடக்குது, கிடா குட்டிகளும் கிடக்குது. அவங்க காய் அடிப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா வந்து சில கிடாய்களுக்கு மட்டும் குட்டிகளுக்கு மட்டும்தான் காய் அடிச்சிருக்காங்க. வேறு எதுக்குமே அந்த அளவுக்கெல்லாம் காயெல்லாம் அடிக்கலை. ஸோ அதுக்கப்புறம் வந்து இவங்க தீவன மேலாண்மை அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து பெருசாலாம் என்ன சொல்கிறது, தீவன மேலாண்மை வந்து இவங்க பண்ணுறாங்க. அதாவது அந்த ஃபேட்டனிங் குட்டிகளுக்கு மட்டும் தனியாக பண்ணுறாங்க. பார்த்தீங்களா, நம்ம ஊரில் போடுற அதே மக்காசோளம் தான். மக்காசோளம் வந்து நிறைய பேர் நம்ம வந்து போடலாமா வேணாமா, அது காஸ்ட்டு கூடயா, அது பைசா கூட அப்படிம்பாங்க. அதெல்லாம் கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து அதில் ரிட்டன் பேக்கு கண்டிப்பாக இருக்கும். பார்த்தீங்களா, இவங்களே வந்து எல்லாமே இது வச்சுருக்காங்க. அந்த சாக்கில் எல்லாம் வந்து ஹரிப்பத்தின்னு சொல்லுவாங்க இந்த இடத்துல, அந்த மாதிரி கொஞ்சோண்டு வச்சுருக்காங்க ஸ்டாக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த இலை மாதிரி இருந்துச்சு, காஞ்ச இலை, அதை என்னமோ ஒன்று சொன்னாங்க, என்னென்னு ஞாபகம் வரல டக்குன்னு. இது அந்த மாதிரி காஞ்ச தீவனங்கள் எல்லாமே போடுறாங்க. இது பார்த்துருக்க இடம் எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து குதிரை மசால். நம்ம ஊரில் குதிரை மசால்னு சொல்லுவோம். நம்ம ஏரியாலெல்லாம் நிறையெல்லாம் பார்த்ததே கிடையாது நான்லாம். ஏன்னா நாங்களே பயிர் பண்ணது கிடையாது. இது குதிரை மசாலா வந்து இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லூசர்னியம்பாங்க, இல்லாட்டி ஆல்ஃபா ஆல்ஃபாம்பாங்க. அதோட சயின்டிஃபிக் நேம் வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்காகோ சட்டிவா. இந்த அளவுக்கு சொல்கிறேன், என்ன கிளாஸ் எடுக்கிற மாதிரியே இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, வந்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த குதிரை மசாலா பற்றி. இதில் வந்து 16லேருந்து 25% க்ரூடு புரோட்டீன் மற்றும் 20லேருந்து 30% ஃபைபர் இருக்குதுங்க. இதை வந்து கியூன் ஆஃப் ஃபாடர் அப்படிம்பாங்க. அதாவது இந்த நம்ம பசுந்தீவனங்களுக்கே தீவனங்களுக்கே வந்து ராணி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ முடிஞ்சுன்னா வந்து நீங்கள் குதிரை மசால் போட்டு நல்லா பிளான் பண்ணி செய்ய முடியும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக செய்யுங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து நிறைய ஹை புரோட்டீன், விட்டமின் ஏ இந்த மாதிரிக்கான கண்டென்ட் இருக்கிறதுனால தான் அந்த குட்டிகள் எல்லாமே நல்ல பளபளன்னு இருக்குதுங்க. பாருங்கள், தனித்தனியாக எல்லாமே ஷெட்டுகள் எல்லாமே தனித்தனியாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்று வந்து சண்டை போட்டு, அது மட்டும் இல்லாமல் கேர் அண்ட் மேனேஜ்மெண்ட் பார்க்கும்போது வந்து செப்பரேட்டாக இருந்துச்சுன்னா மட்டும்தான் வந்து இது சாப்பிடுதா சாப்பிட்லையா அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி நோய் தாக்கப்பட்டது எல்லாத்தையுமே வந்து தனித்தனியாக தான் விட்டுருக்காங்க. ஸோ இன்னொரு வீடியோவுமே வருது. வீடியோ எல்லாமே சேமாக தான் இருக்கும். நான் சொல்கிற கண்டென்ட் வேணால் கொஞ்சம் இல்லை, கண்டென்ட் தான் மாறுமே ஒழிஞ்சு வீடியோ சேமாக தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து இதை வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து வளர்க்கலாமா வளர்க்கக்கூடாதா, செட் ஆகுமா செட் ஆகாதா அப்படிங்கிறத பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.